அந்த மயிலாம்பாறையின் பேர் வந்து நீங்கள் தான் வச்சீங்க.
மயிலாம்பாறைன்னு வந்து எங்கள் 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 பாட்ட என்னுடைய பாட்டனார் சொல்.
இப்போது இந்த kallakurichiயிலேருந்து திருவண்ணாமலை வரைக்கும் ஏகப்பட்ட மரங்கள் இருக்குன்னு சொல்லி நீங்களே தான் சொன்னீங்க. இந்த மரத்துக்கு முன்னாடி, அதாவது நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த மரங்கள்லாம் இருக்குது. ஏன் அது மேலே உங்களுக்கு ஏன் அனுதாபம் வரல, இதுக்கு மேலே மட்டும் ஏன் உங்களுக்கு அனுதாபம்?
நான் யார் யார் மேலே வழக்கு போட்டேன்னாக்கா, ரிட் பெட்டிஷன் யார் யார் மேலே போட்டேன்னா, தி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், அதாவது மாவட்ட ஆட்சியர் kallakurichi, த நெடுஞ்சாலைத்துறை டிவிஷனல் இன்ஜினியர் நெடுஞ்சாலை kallakurichi, Sankarapuram நெடுஞ்சாலைத்துறை ஏஇஏடி, இவங்க மூ நாலு பேர் மேலேயும் நான் அந்த வழக்கு நான் தொடர்ந்தேன். தற்பாக சேர்க்கப்பட்ட மாவட்ட ஆட்சியர் kallakurichi அவர்களும், மேற்பார்வை பொறி அதாவது டிவிஷனல் இன்ஜினியர் kallakurichi நெடுஞ்சாலைத்துறை அவர்களும், சங்கராபுரம் உதவி பொறியாளர் மற்றும் உதவி செயற்பொறியாளர் அவர்களும் இவர்கள் மீது மரம் ஏதாவது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டு மரம் இறந்துவிட்டால், பராமரிப்பு இல்லாமல் இறந்துவிட்டால் அவர்கள் மீது மீண்டும் உயர்நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் மான நஷ்டஈடு வழக்கு தொடரப்பட்டு கண்டெம்ட் கோர்ட்டு, அதாவது மான வழக்கு தொடரப்பட்டு அவர் மீது உரிய நடவடிக்கை எடு எடுக்கப்படும் என்று இதன் மூலம் நான் ம் இப்போ வந்து மற்ற கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கட்சிகள் அம்பேத்கர் கட்சின்னு அந்த தலைவர்கள் பேரில் வச்சிருக்காங்க. அடுத்து வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லி அண்ணா பேரில் வச்சிருக்காங்க. இந்தமாதிரி நிறைய தலைவர்கள் கட்சி பேரில் இருக்கிறதுனால என்னுடைய இந்த கட்சிக்காக பொதுமக்களுக்காக நான் வந்து நான் உழைச்சிட்டு வரேன். பிறகு என்னுடைய மூச்சுகள் பிறகு அவர்கள் போல என்னையும் மயிலாம்பாறை மாறி மயிலாம்பாறையார் என் த என்னுடைய தலைமையாக கொண்டு இந்த கட்சி செயல்படும் என்று நான் நம்புகிறேன். என்னுக்குன்னு தனக்குன்னு ஒரு பாதை தனியாக வகுத்து என் பாதை பின்னாடி மற்ற நடந்து வர நான் ஏற்பாடு கண்டிப்பாக செஞ்சுட்டு இருக்கேன்.
Audio Jungle. Audio Jungle.
Welcome to New Try Bro நேயர்களுக்கு நான் உங்கள் வசந்த். kallakurichi மாவட்டம் மைலாம்பாறையார் பேச்சுரிமை கட்சியின் நிறுவன தலைவர் திரு மைலாம்பாறை மாரி அவர்களை சந்திக்க உள்ளோர். வாருங்கள் சந்திப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ அந்த aalamaram வந்து வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வழக்கு தொடுத்து உள்ளீர்கள். எதற்காக அது வழக்கு போட்டீங்க?
அதாவது என்னுடைய பூர்வீகம் வந்து வடசெட்டிந்தல் கிராமம். எங்கள் அப்பா பெயர் வந்து அசலன். அவருக்கு மகனாக பிறந்த மயிலாம்பாறை மாரி ஆகிய நான் என் கிராமத்தை எல்லையில் உள்ள மயிலாம்பாறையார் மெயின் ரோடு, அந்த மெயின் ரோட்டில் வந்து என் வடசெட்டிந்தல் கிராமத்திலேருந்து ரெண்டு கிராமம் அந்த kallakurichi டு சங்கராபுரம் வந்து மெயின் ரோடு. அந்த மெயின் ரோடு என் ஊரில் வந்து கிராஸ் ஆகிற ரோட்டில் வந்து ஆரம்பத்தில் எதுவுமே கிடையாது. அந்த இடத்துல வந்து எனக்கு நான் வந்து aalamaram நான் வந்து புதுசாக அந்த அதில் வெறும் பெரிய பெரிய ஒரு பள்ளமாக இருந்தது, பள்ளத்தாக்காக இருந்தது. அதில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு டிப்பர் மண்ணை அடித்து அந்த aalamaram ஒரு கண்ணை நான் வந்து என்னுடைய நினைவாக நான் இருக்கணும்னு அது வல்லராக இருக்கணும்னு ஆசைப்பட்டு நான் அந்த கண்ணை நான் வந்து ஆலமரத்தை கண்ணை வந்து நான் வச்சேன். அப்படி வச்சுட்டு இருக்கும்போது அந்த ஆலமரத்துக்கு வந்து பல தொந்தரவுகள் ஏற்பட்டிருந்தது. லைன் வந்து ஈபிக்காரங்க வந்து சைடில் வந்து லைன் இழுக்கும்போது அந்த ஆலமரத்தை வந்து கிராஸ் பண்ணாமல் வேறு மாற்று வழியில் மின்பாதை அமைங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நான் பெட்டிஷன் கொடுத்து என் மரத்தை வந்து பாதுகாத்து அது வந்து ஓரமாக அந்த லைனை போட்டு அந்த மரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நான் வச்சுருந்தேன். அதன் பிறகு நெடுஞ்சாலைத்துறையில் வந்து ஒன் வே ரோடாக போயிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் நான் வந்து அந்த கண்ணை வைக்கும்போது ரெண்டாயிரம் வருஷம் கிட்டத்தட்ட. இப்போ எனக்கு வயது நாற்பத்தி ஒம்பது வயது ஆகுது. அது மரத்தை வச்சு இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகி நல்ல ஒரு பெரிய மரமாக உருவெடுத்துருச்சு. நான் மண்ணடிச்சு அதில் வச்சதுனால பெரிய ஒரு மரமாக உருவெடுத்துச்சு அந்த aalamaram. இப்போ வந்து ஒன் வே ரோடாக இருந்த அந்த kallakurichi டு சங்கராபுரம் பாதை வந்து அதாவது ப நெடுஞ்சாலை நெடுஞ்ச kallakurichi டு திருவண்ணாமலை, அதாவது கள்ளக்குறிச்சியிலிருந்து சங்கராபுரம் வழியாக திருவண்ணாமலை செல்லும் ஒரு வழி, அது முக்கியமான ஒரு சாலை. அது ரெண்டாயிரத்தில் வந்து ஒன் வே பாதையாக தான் இருந்தது, அது வந்து சாலையாக தான் இருந்தது. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து நான் கண்ணு வச்சது ரெண்டாயிரத்தில் வச்சேன். அந்த இடத்துல ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கண்ணு வச்சு அது கீழே ஒரு கடை ஒன்று வச்சுருந்தேன், ஒரு petty கடை. அந்த petty கடையில் மண் அடித்து அந்த ம ம மரக்கன்று நெற்று தான் aalamaram மரக்கன்று நெட்டு அதுக்கு கீழே மண் அடித்து அதில் petty கடை ஒன்று வச்சுருந்தேன். ஒரு கடையாக கட்டி நாலு மணி சுவர் வச்சு நான் கட்டியிருந்தேன். அது ரெண்டாயிரத்தில் வச்சு ஆரம்பித்தேன். அதன் பிறகு வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து இருவழி சாலையாக மாற்றும்போது என்னுடைய கடையை வந்து அகற்றப்பட்டு அது இருவழி சாலையாக போட்டாங்க. அந்த அந்த மரத்தை வந்து நான் அகற்ற விடலை ரெண்டாயிரத்தி பத்தில். அதன் பிறகு அது கீழே ஒரு petty கடையாக நான் வச்சு நான் செயல்பட்டு நானும் எங்கள் அம்மாவும் என் தாயார் பாலாயி அம்மாள்
இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி அந்த சிமெண்ட் கட்டையை க கட்டிடமாக வச்சுருந்தீங்களா?
ஒரு கடையை சிமெண்ட் நாலு நாலு ஒரு செவுத்துல ஒரு கடையாக வச்சு மேலே சீட்டு போட்டு நான் ஆரம்பித்து வச்சுருந்தேன்.
ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி.
பத் முன்னாடி ரெண்டாயிரத்தில் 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 அதுக்கப்புறம் வந்து அந்த ரெண்டாயிரத்தில் வந்து ஒன் வே ரோட்டில் வந்து யாராவது விபத்து ஏற்பட்டால் கூட நான் தான் தண்ணி எடுத்துகிட்டு போகணும்.
ம், ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தில். ஆ, அதுக்கப்புறமேட்டு
அந்த அந்த விபத்து ஏற்பட்டவங்களுக்கு வந்து நான் தான் தண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். ஏன்னா அங்கே யாரும் கிடையாது அந்த ரோட்டில் வந்து.
இப்போ அந்த மரக்கன்றது நட்டது நீங்கள் தான்.
நான் நான் நட்டதுனால தான் அதில் வந்து ஆள் நடமாட்டோன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு தான் அந்த இடத்துல கிராஸ் ஆவாங்க. நாலு ரோட்லேயே வந்து காலைல ஆறு மணிக்கு கிராஸ் ஆவாங்க. அஞ்சு மணிக்கெலாம் முடிவடைஞ்சிடும் அந்த ஆள் நடமாட்டம் முடிஞ்சு முடிவடைஞ்சிடும். அதன் பிறகு வந்து நாங்கள் ஆறு மணிக்கெலாம் நாங்கள் கடை எடுத்துகிட்டு நாங்கள் வீட்டுக்கு ஒரு சில வருஷமாக பக்கத்துலேயே என் வீடை கட்டியிருந்து என்னுடைய பூர்வீக கடை இருக்குது, அதில் வந்து வீடை கட்டி நாங்கள் வந்துடுவேன். அப்படி இருக்கும்போது ஒரு இப்போ ரெண்டாயிரத்தி பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த டபுள் வழி சாலையாக ஆரம்பிக்கும் இருவழி சாலையாக மாற்றுறாங்க.
இருவழிச்சாலை மாற்றுறாங்க.
மாற்றும் போது அப்போ அந்த கடையை கட்டடம் என் கட்டடத்தை இடிச்சிடுறாங்க. சீட்டு போட்டு ஒரு நாலு மணி சுவராக வச்சிருந்த கடையை வந்து இடிச்சிடுறாங்க. இடிச்சிட்ட பிறகு அப்புறம் நான் வந்து என்ன பண்ணுறேன், அது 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 இடிக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னன்னாக்கா, என்னுடைய நான் வந்து இந்த ஊரில் வந்து அந்த மயிலாம்பாறையார் அப்படின்னு உருவாகிறது அந்த பாறை, ஒரு பாறை இருக்குது அதில். அந்த பாறை மேலே இந்த என்னுடைய ஊர் வடசெட்டில் கிராமத்தை தாய் கிராமத்தை எதிர்த்து அந்த இடத்துல புதுசாக ஒரு ஊர் உருவாகுது உருவாக்கணும். அதாவது இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இந்த இடத்த பிளேஸ் உருவாக்கும் போது என் கடை மட்டும்தான் அந்த இடத்துல.
இல்லை, அந்த மயிலாம்பாறைன்னு பேர் வந்து நீங்கள் தான் வச்சீங்களா?
அந்த மயிலாம்பாறைன்னு வந்து எங்கள் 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 பாட்ட என்னுடைய பாட்டனார் சொத்து, எங்கள் பாட்டனார் வம்ச சொத்துல அதில் இருக்குது பாறை.
இல்லை இல்லை, அந்த அந்த பாறை பேர் தான் இந்த ஊருக்கு
நாங்கள் வச்சது நாங்கள் வச்சது நான் நானே வச்ச மைலாம்பாறை மாரின்னு நானே பேரை வச்சேன் மைலாம்பாறை.
இல்லை, மயிலாம்பாறை மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க.
ஆமாம்,
அந்த பிளேஸுக்கு என்ன பேருன்னு கேட்டேன்.
அதான் அந்த பிளேஸுக்கு தான் மயிலாம்பாறைன்றது. மைலாம்பாறை மாறி நாங்கள் தான் வச்சோம், அது நாங்கள் தான் வச்சோம்.
அப்படிங்களா?
அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யாருமே கிடையாது அந்த பேர் வைக்கிறது. அந்த பிளேஸ் உருவாக்க யாரும் கிடையாது. அது ஆரம்பிக்கிறதே மைலாம்பாறை மாறின்னு ஆரம்பித்தேன். அது நான் இல்லை ஷார்ட்டாக மயிலாம்பாறை மயிலாம்பாறைன்னு சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து நான்கு வழி சாலையாக வந்து மாற்றுறாங்க. அந்த பாதை வந்து நான்கு வழி சாலையாக மாற்றும் போது நான் அந்த இடத்துல வந்து நான் ஒரு கோயில் உருவாக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு நான் கடை வச்சிருக்கிறேன். அந்த கடை வைக்கும்போது என் தாய் கிராமம் ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே போகணும், வடசெட்டில் கிராமம் உள்ளே போகணும். இந்த நான் கடை ஆரம்பித்து வீடு நான் வந்து ஃபஸ்ட்டு இங்கே கட்டிட்டேன். இந்த கிராமத்தில் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு கோயில் உருவாக்கணுன்றதுக்காக ஒரு பிள்ளையார் கோயில் வந்து அங்கே ஆரம்பித்தேன். புதுசாக ஒரு லட்ச ரூபா செலவில் இன்றைக்கும் அந்த பாறை மேலே போயிட்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒரு லட்ச ரூபா செலவில் ஒரு பிள்ளையார் கோயிலை கட்டினேன். கட்டும்போது இந்த ஊருடைய ஊரார்கள்லாம் என்னை எதிர்த்து, என்ன எங்கள் நம்ம ஊரை எதிர்த்து நீ அந்த இடத்துல ஏன் தனியாக ஒரு கோயில் வைக்கிற, ஒரு பிரிஞ்சு போகிற மாதிரி ஒரு ஒரு கிராமத்தை வந்து பிரித்து கொண்டு போகிற மாதிரி அந்த இடத்துல கோயில் வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு என்ன நான் வச்சது ஒரே காரணத்துக்காக, அந்த கோயிலை பிள்ளையார் கோயில் வச்ச காரணத்துக்காக இப்பயும் போய் பாருங்க, அந்த பாறையில் கோயில் இருக்கும். அது அந்த செலவு ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து ஒரு லட்ச ரூபாய் எனக்கு செலவு. எனக்கு நான் அந்த கோயிலை ஊரை எதிர்த்து வச்சதுனால ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு இந்த கடையை வந்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி மனு கொடுத்து இந்த ஊர் எல்லாம் சேர்ந்து அந்த வந்து மனுவை கொடுத்து என்னுடைய கடையை வந்து இடிச்சிட்டாங்க. அதை ஏன் இடிக்கிறீன்னு கேட்டதுக்கு நாங்கள் இருவழி சாலையாக மாற்ற போகிறோம்னு சொல்லி நெடுஞ்சாலைத்துறை எனக்கு லெட்டர் கொடுத்து அப்போ வந்து அந்த கடையை இடித்தாங்க. அதை இடித்த பிறகு நான் ஒரு பெட்டியாக நான் எங்கள் அம்மா தாயார் பாலாய் அம்மா அங்கேயே கடையை வச்சுருந்து நாங்கள் மெயின்டைன் பண்ணோம் அந்த ஆலமரத்தை ஆதரவாக. அந்த ஆலமரத்தை எந்த ஒரு பாதிப்பு வந்துடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்கோசரம். அதன் பிறகு இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி
நீங்கள் வந்து மனு கொடுத்தோன்னு சொல்கிறீங்களே, அதுக்கு ஏதாவது ஆதார் வச்சுருக்கீங்களா? ஆதார் ஏதாவது வச்சுருக்கீங்களா? இப்போது அந்த கள்ளக்குறிச்சியிலேருந்து திருவண்ணாமலை வரைக்கும் ஏகப்பட்ட மரங்கள் இருக்குன்னு சொல்லி நீங்களே தான் சொன்னீங்க. இந்த மரத்துக்கு முன்னாடி, அதாவது நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த மரங்கள்லாம் இருக்குது. ஏன் அது மேலே உங்களுக்கு ஏன் அனுதாபம் வரல? இதுக்கு மேலே மட்டும் ஏன் உங்களுக்கு அனுதாபம் வருது? எதற்காக அந்த வழக்கு?
அதாவது இந்த இந்த மனு வந்து பொதுமக்களுக்கு நிழலுக்காகவும் பறவைகளுக்காகவும் தங்கும் ஒரு வசதியாக இருந்த aalamaram, அதற்காகவே நான் முன்னெடுத்து அதிகாரியிடம் மனு கொடுத்து அதன் பிறகு அவங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்கனாக்கா இந்த மரம் வெட்டப்படும் என்று எனக்கு பதில் கொடுத்துருந்தாங்க. அப்போ மனம் வெட்டப்படும் பதில் கொடுத்த பிறகு நான் கொடுத்த மனுவும் அந்த நெடுஞ்சாலைத்துறை பதிலும் வைத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் நான் ஒரு மனு தாக்கல் செய்தேன். ரிட் மனு தாக்கல் ப செய்திருந்தேன். அந்த மனு நம்பர் வந்து டபிள்யூபி எண்பத்தெட்டு தொண்ணூற்றி ரெண்டு, தீர்ப்பான தேதி வந்து மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த தீர்ப்பின் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டு நீதியரசர்கள் வந்து கூடி சொல்லியிருக்காங்க. நான் யார் யார் மேலே வழக்கு போட்டேன்னாக்கா, ரிட் பெட்டிஷன் யார் யார் மேலே போட்டேன்னா, தி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், அதாவது மாவட்ட ஆட்சியர் kallakurichi, த நெடுஞ்சாலைத்துறை டிவிஷனல் இன்ஜினியர் நெடுஞ்சாலை kallakurichi, சங்கராபுரம் நெடுஞ்சாலைத்துறை ஏஇஏடி, இவங்க மூ நாலு பேர் மேலேயும் நான் அந்த வழக்கு நான் தொடர்ந்தேன். தொடரும்போது அந்த ரெண்டு நீதிபதியும் சேர்ந்து என்ன அந்த தீர்ப்பை கொடுத்துருக்காங்கனாக்கா, அதாவது இது வந்து பழமையான ஒரு aalamaram. இந்த ஆலமரத்தில் வந்து பறவைகள் தங்குவதற்காகவும் பற பறவைகளுடைய இறை இரைக்காகவும் இந்த aalamaram முக்கியமாக தேவைப்படுகிறது. இயற்கையும் பறவைகளையும் பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமையாகும். அதே சமயத்தில் மனிதர்களும் நிழலாக்கா நிழலாகவும் மனிதருடைய நிழலுக்காகவும் இந்த மரம் இருந்து வருகிறது. இந்த ரெண்டு பாயிண்ட்டும் கருத்தில் கொண்டு மேலும் இதுவும் அவசியமானது தான். மேலும் சாலைகளை அகலப்படுத்துவதும் அவசியமானது தான். இதுவும் நிழலும் மக்களுக்காக தான், சாலையை அகலப்படுத்துவதும் மக்களுக்காக தான். எனவே ரெண்டும் முக்கியமானது தான். அதனால் இந்த ஆலமரத்தை வேரோடு பிடுங்கி வேறொரு இடத்தில் நடுமாறு இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரியை நேரில் சென்று ஆய்வு செய்து இந்த ஆலமரத்தை வேருடன் பிடுங்கி வேறு இடத்துக்கு மாற்றம் செய்ய உத்தரவிட்டார்.
நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தீர்ப்பாயம் தந்தாங்க இல்லைங்களா? அந்த தீர்ப்பாயம் வச்சுருக்கீங்களா?
ம் அந்த நகல் இதில் வச்சிருக்கிறேன். இந்த பாருங்க, நீதியரசர் வழங்கப்பட்ட உத்தரவினுடைய அதோடைய நகல் இதான். இந்த உத்தரவு நல்லா பாருங்க.
சரிங்க, நீங்கள் சொன்ன மாதிரி தான் மரத்தை வந்து ஒரு இரநூறு மீட்டருக்கு தள்ளி வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு சந்தோஷம் தானே?
இல்லை, நான் வந்து என்ன பண்ணேன்னாக்கா வந்து இடமாற்றம் செய்ய தான் உத்தரவிட்டாங்க. இடமாற்றம் என்பது வந்து ப ஒரு பத்து மீட்டர்லையும் இடமாற்றம் செய்தாலும் அது இடமாற்றம் தான். அதே வந்து நூறு இரநூறு மீட்டரில் இடமாற்றம் செய்தாலும் இடமாற்றம் தான். நான் வந்து அதே நான் அந்த ஆலமரத்தை வந்து பொதுமக்களுக்கு மறுபடியும் நிழல் வேணுன்றதுக்காக நான் ஒரு நூ ஒரு பத்து மீட்டர் தள்ளி வைங்கன்னு தான் கேட்டேன். கிழக்கு புறமாக இடம் இருந்துக்குது, அது தள்ளி வைங்கன்னு கேட்டேன்.
இல்லைங்க, நீங்கள் பத்து மீட்டர் தள்ளி வைங்கன்னு சொன்னாலும் அந்த பத்து மீட்டர் இந்தாண்ட பார்த்தீங்கன்னா வடசெட்டி இருந்தால் மஞ்சப்புத்தூர் போகிற வில்லேஜ் பாதை தான். அப்போ இதுவும் அகலப்படுத்தும் போது அந்த மரம் வந்து இடையூறாக தானே இருக்கும். அப்போ கவர்மெண்ட் வந்து அந்த இடத்துல தள்ளி வச்சது சரிதானே?
ஆமாம், அப்போ அது வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னாக்கா, இந்த இதுவும் இந்த ரோடு அகலப்படுத்த வடசெட்டி கிராமத்துக்கு போட வேண்டிய பாதையும் அகலப்படுத்த வேண்டியது இருக்குது. இது வருங்காலத்தில் வந்து இந்த மரம் இன்னும் அதிகமாக இது படர வேண்டிய மரம் இது. அதனால் வந்து மீண்டும் மீண்டும் இது வந்து இந்த எடுத்துட்டு நகட்டி வச்சிருக்க முடியாது. அதனால் நான் போதுமான இடத்த நான் நான் அழகாக நான் நடு நட்டு அது போதுமான உயிர் பாதுகாக்க நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு சம்மந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர், சம்மந்தப்பட்ட நெடுஞ்சாலைத்துறை வந்து என்னிடம் வந்து காவல்துறை உறுதி கொடுத்த பிறகு அதன் பேரில் ஒரு இரநூறு மீட்டர் தூரத்தில் நெடுஞ்சாலைத்துறை உறுதியாக நடப்பட்டு மரமும் நன்றாக இருக்கின்றது. அந்த மரம் சப்போஸ் செத்துடுச்சுன்னு வச்சிங்களேன், சம்பந்தப்பட்ட அதிகாரி மீது என்னுடைய எதிர்நரப்பாக சேர்க்கப்பட்ட அந்த வழக்கில் வந்து எதிர்நரப்ப தரப்பராக தரப்பாக சேர்க்கப்பட்ட மாவட்ட ஆட்சியர் kallakurichi அவர்களும், மேற்பார்வை பொறி அதாவது டிவிஷனல் இன்ஜினியர் kallakurichi நெடுஞ்சாலைத்துறை அவர்களும், சங்கராபுரம் உதவி பொறியாளர் மற்றும் உதவி செயற்பொறியாளர் அவர்களும் இவர்கள் மீது மரம் ஏதாவது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டு மரம் இறந்துவிட்டால், பராமரிப்பு இல்லாமல் இறந்துவிட்டால் அவர்கள் மீது மீண்டும் உயர்நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் மான நஷ்டஈடு வழக்கு தொடரப்பட்டு கண்டெம்ட் கோர்ட்டு, அதாவது மான வழக்கு தொடரப்பட்டு அவர் மீது உரிய நடவடிக்கை எடு எடுக்கப்படும் என்று இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், அது என்ன சார் மைலாம்பாறையார் பேச்சுரிமை கட்சி, இதுக்கு என்ன விளக்கம்?
அதாவது மயிலாம்பாறை மாரி என் பேர், அது ரெண்டும் ஒன்றா இணைச்சு சொல்கிறேன் இருந்தால் மயிலாம்பாறையார். இதை இதுக்கு உதாரணமாக நிறைய தலைவர்கள் சொல்லலாம். இப்போ எடப்பாடி பழனிசாமி, இப்போ எடப்பாடியார், அதுமாரி மைலாம்பாறை மாதிரி மைலாம்பாறையார்.
இல்லை, உங்கள் பேர் உங்கள் ஊர் இப்படியே கட்சி வச்சுருக்கீங்களே, இது கொள்கை கோட்பாடு ஏதாவது வரைய வச்சுருக்கீங்களா?
ம் இப்போ வந்து மற்ற கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கட்சிகள் அம்பேத்கர் கட்சின்னு அந்த தலைவர்கள் பேரில் வச்சுருக்காங்க. அடுத்து வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லி அண்ணா பேரில் வச்சுருக்காங்க. இந்தமாதிரி நிறைய தலைவர்கள் கட்சி பேரில் இருக்கிறதுனால என்னுடைய இந்த கட்சிக்காக பொதுமக்களுக்காக நான் வந்து நான் உழைச்சிட்டு வரேன். பிறகு என்னுடைய மூச்சுகள் பிறகு அவர்கள் போல என்னையும் மயிலாம்பாறை மாறி மயிலாம்பாறையார் என் த என்னுடைய தலைமையாக கொண்டு இந்த கட்சி செயல்படும் என்று நான் நம்புகிறேன்.
உங்கள் இவங்களோட ரோல் மாடல் தான் இந்த கட்சி அப்படின்ற மாதிரி எதுவும் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது. நான் வந்து யாருடைய நான் நிழலை பின்பற்றி நான் வந்து இந்த கட்சியை நான் ஆரம்பிக்கலை. அதாவது இதுக்கு முன்னாடிகள் டாக்டர் அம்பேத்கர் இருந்தாலும் சரி, அவர்கள் அவருக்கு என்ன அவர் திறமையோ அவர் வந்து இந்த உலகத்தில் நாட்டிட்டு போயிட்டார். அதேமாரி பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ தலைவர்கள் இருக்காங்க. அதாவது அந்த அண்ணாதுரை, நம்மளுடைய அண்ணாதுரை, காமராஜர், நம்மளுடைய எவ்வளோ சொல்லலாம், இந்தமாரி தலைவர் முன்னாடி தலைவர்கள்லாம் வந்து அவருக்கு திறமைக்கு என்னவோ அவருடைய மூளைக்கு என்னவோ அதை பயன்படுத்திட்டு அவர் திறமையை இந்த உலகத்தில் நாட்டிட்டு போயிட்டாங்க. நான் என்னுடைய திறமையை அந்த பாதையில் நான் நான் நடக்காமல் என்னுக்குன்னு தனக்குன்னு ஒரு பாதை தனியாக வகுத்து என் பாதை பின்னாடி மற்ற நடந்து வர நான் ஏற்பாடு கண்டிப்பாக செஞ்சுட்டு இருப்பேன் கடைசி வரைக்கும்.
ஒவ்வொரு ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலையும் விடாமல் போட்டிடுறீங்க. இதற்கான சோர்ஸ், அதாவது உங்களுக்கு இன்கம் எங்கேருந்து வருது? எப்படி நீங்கள் தொடர்ந்து வந்து பாராளுமன்ற தேர்தலில் போட்டிடுறீங்க, மா சட்டமன்ற தேர்தலில் போட்டிடுறீங்க, இதுக்கான வருமானம் எப்படி உங்களுக்கு வருது?
நான் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அரசியல் வாழ்க்கை என்பது என்னுடைய இருபது இருபத்தி நாலு வயதில் நான் வந்து ஆரம்பித்தேன். அதாவது ரெண்டாயிரத்தில் வந்து வார்டு மெம்பர் வடசெந்தில் கிராமத்தில் வந்து பஞ்சாயத்து வார்டு மெம்பர் வார்டு மெம்பராக நின்று ஜெயிச்சு அது துணைத் தலைவராக வந்திருந்தேன். ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து கவுன்சிலராக நின்று தோத்துட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழில் சரத்குமார் கட்சி வந்து சமத்துவ கட்சி ஆரம்பிக்கப்பட்டு அந்த கட்சி என்னை என்னை இழுக்கப்பட்டு அதில் மாநில செயலாளராக நான் பொறுப்பேற்றுக் கொண்டேன். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அந்த கட்சி விட்டு வெளியே வந்தேன். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறில் மயிலாம்பாறையார் பேச்சுரிமை கட்சி இந்த இதுக்கு பிறகு எந்த ஒரு கட்சியும் நான் போய் இணையக்கூடாது, தனக்குன்னு ஒரு பாதை தனக்குன்னு ஒரு கொள்கை வகுத்து வருங்கால இளைஞர்களுக்கு உருவெடுத்து வைக்க வேண்டும் என்று நான் விரும்பியதால் நான் அந்த கட்சியை நான் ஆரம்பித்து நான் நடத்திக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் ஒரு ஒரு முறையும் நான் அந்த தேர்தலில் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து ச சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதியில் நின்று எட்நூற்றி ஐம்பது வாக்குகள் நான் பெற்றிருந்தேன். அது ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது kallakurichi பாராளுமன்ற தொகுதியில் வந்து பானச்சின்னத்தில் நின்று அந்த முறை வந்து ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு நான் வாங்கியிருந்தேன். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதே சங்கராம் சட்டமன்ற தொகுதியில் நின்று ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சட்டமன்ற தொகுதியில் சங்கராம் சட்டமன்ற தொகுதியில் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கினேன். அதன் பிறகு வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதே kallakurichi பாராளுமன்ற தொகுதியில் வானல் சின்னத்தில் நின்று இன்றைக்கி மூணாயிரம் ஓட்டு நான் வாங்கியிருக்கிறேன். அதாவது படிப்படியாக நான் வந்து மேற்கொண்டு நான் போயிட்டுருக்கேன். அதாவது நான் வந்து இரண்டு முறை சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதியில் நான் வந்து நின்று இருக்கிறேன். முதலமைச்சர் வேட்பாளராகவும் நான் இந்த கட்சிக்கு முதலமைச்சர் வேட்பாளராக நான் நின்று இருக்கிறேன். அதே மாதிரி kallakurichi பார்லிமெண்ட் தொகுதியில் ரெண்டு முறை பார்லிமெண்ட்டில் எம்பியாக நின்று இருக்கிறேன். அதுவும் பாராளுமன்ற உடைய நான் வந்து முதல் பிரதமர் வேட்பாளராக நான் உருவெடுத்து நின்று இருக்கேன். மக்கள் என்னை ஆதரிச்சே இருக்கிறாங்க. இதன் பிறகு நான் நிற்பேன், தொடர்ந்து நிற்பேன். என்னுடைய உயிர் உள்ள வரைக்கும் நான் இந்த வெற்றி நான் எதிர்பார்க்கல. நான் என்னுடைய பாதைகளும் என்னுடைய நான் இலக்குகளும் நோக்கி நான் போயிட்டு இருக்கேன். நான் எவ்வளோ ஓட்டு வாங்கினாலும் மக்கள் என்னை ஆதரவு கண்டிப்பாக கடைசி எனக்கு கொடுத்துட்டு இருப்பாங்க.
எவ்வளோ திரு மைலாம்பாறை மாரி அவர்கள் அந்த ஆலமரத்தை காப்பாற்றியே தீர்வு வேண்டும் என்று அந்த மரத்தை மரத்தை காப்பாற்றி ஒரு இரநூறு மீட்டர் தள்ளி அந்த மரத்தை வாழ வைத்திருக்கிறார். நமது New Try Bro சேனலின் சார்பாக அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.